ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நான் என்னோடய அம்மா வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குன்னு. இது கிராமத்தில் இருக்கிற அம்மாவோட வீடு. இது இங்கே தான் நான் வந்திருக்கேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த வழியில் தான் போகணும். நம்ம மணி படுத்திருக்காரு வழியிலேயே. மணி சீரியஸாக சொரிஞ்சிக்கிட்டு இருக்கு, கண்டுக்கலை நம்மளை. அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் அம்மாவோட வீடு. புதுசாக கட்டின வீடு தான் இது. பழைய வீடு வந்து ஓட்டு வீடு, இப்போ வந்து புதுசாக கட்டின வீடு இது. கட்டி ஒரு 2 வருஷம் தான் ஆகுது. இப்போ தான் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதான் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது அம்மாவோட தோட்டம். இங்கே பாருங்கள், நம்ம அம்மா வந்து இவங்க தான் அம்மா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
என்ன குழம்பு வைக்கிற?
நாங்கள் வரணுன்னே சமையல் பண்ணிகிட்ருக்காங்க.
நல்லா வைப்பியா?
அதுவும் காலையிலேயே மீனெல்லாம் வாங்கியிருக்காங்க, குழம்பு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க.
குழம்பு.
விறகு அடுப்பில் கொல்லை பக்கம் இது. இங்கே உட்காந்து தான் சமைக்கிறாங்க. இது ரொம்பவே பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். விறகு அடுப்பில் நமக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு விறகடுப்பு சமையல் ரொம்ப பிடிக்கும். என்னோடய மேரேஜுக்கு முன்னாடிலாம் நான் விறகடுப்பு சமையல் தான். இப்போ இங்கே சென்னைக்கு வந்த பிறகு எனக்கு அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள், துண்டெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த ரத்தத்தோடு அப்படியே இருக்குது பார்க்குறதுக்கே. இது உயிரோடு உள்ள மீன். இது உயிரோடு துடிக்க துடிக்க தான் கொடுப்பாங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அம்மா கூட சேர்ந்து நானும் 2 பேருமா தான் செய்கிறோம். மீன் கழுவி எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சாச்சு காலையிலேயே. வச்சுட்டு இன்றைக்கி அம்மா சுட்ட இட்லியும் மீன் குழம்பும் தான் காலையிலேயே சாப்பாடு. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. வறுக்கிறதுக்கும் மசாலாலாம் போட்டு வச்சிட்டோம். அப்புறம் கொல்லையில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்க்கணுன்ட்டு.
இந்த மீனை வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம்.
இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக மசாலாலாம் போட்டு வச்சாச்சு.
இதை வந்து அப்புறம் அடுத்தது
மாங்காயெல்லாம் போட்டு மீன் குழம்பு இந்த பாருங்கள், மாங்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இது காலையிலே இட்லியும் மீன் குழம்பும் சூப்பரோ சூப்பர் சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி அனுபவம்லாம் உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது மீனையும் பொரிச்சாச்சு. மசாலா போட்ட மீனையும் பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் போய் கொல்லையில் இருந்த காய்கறி பழம் எல்லாம் பறிக்கிறதுக்கு போயிட்டோம் நானும் அம்மாவும். மீன் மட்டும் வறுத்து வச்சுட்டு அப்படியே இலையும் கட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு இலையும் கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வாழை இலை. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வாழை இலையில போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அது அடுத்தது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா சரி பறித்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்காக நான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் பறித்து வச்சுட்டேன். எலுமிச்சம்பழம் அந்த சைடு இருக்குது, அதை பறிக்கிறத நான் எடுக்க முடியல. நானே பறித்து நானே எடுக்க முடியல என்னால். இது நாரத்த மரம். இது ஆனால் இப்போ காமிக்கிறது உங்களுக்கு நாரத்த மரம். இதுவும் பழம் சூப்பராக இருக்குங்க. ஜூஸ் போட்டு குடித்தோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஆரஞ்சு பழம் ஜூஸ் மாதிரியே நல்லாயிருக்கும். பழுத்ததுன்னா ஜூஸ் தான் போட்டு குடிப்போம் நாங்கள் கோடையில். பாருங்கள், கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிருக்கு. அதுலேயும் கொஞ்சம் எடுத்தேன் நான். அப்புறம் சீத்தாப்பழம் ஒரு 5-6 தான் இருக்குது. அதுவும் மெல்ல வெள்ளையாக ஒரு பூச்சி மாதிரி ஏதோ வந்துருச்சு அதில் கொஞ்சம் சாம்பல் கலரில். அப்புறம் மாங்காய், குண்டு மாங்காய் இது, அதுவும் கொஞ்சம் பறித்து வச்சிட்டோம். இது செம்பருத்தி. இது வந்து நான் மாடியிலேருந்து எடுக்கிறேன். இது மேலே மாடியில் ஏறிட்டு போய் பார்த்தா கொல்லை பக்கத்தில் வந்து இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டோட பின் சைடு. பின்னாடி எல்லாம் வயல்காடு தான். இது வந்து புளிய மரம். இது புளி நிறைய காய்ச்சிருக்கு. எங்கள் வீட்டோட பின் சைடு இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரே வயல்காடு தான் இது எல்லாமே. அம்மா வீட்டு பின் சைடும் இப்படி தான் இருக்கும். இது வந்து நடவெல்லாம் நட்டுருக்காங்க இப்போ. அதான் உங்களுக்கு பார்க்கறதுக்கே பச்சை பசேல்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு பச்சை பசேல்னு இங்கே பாருங்கள், தென்னை மரம் எல்லாம் மேலேருந்து பார்க்கறது தான் உங்களுக்கு அந்த வீடியோவும் என்னால் எடுக்க முடிஞ்சது. அதனால தான் மாடிக்கு போயிட்டு தென்னை மரம்லாம் நிறைய இருக்குது. நான் பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தை மட்டும் எடுத்தேன். அடுத்தது கீழே இறங்கி வந்து ஒலை வச்சாச்சு சோறு வடிக்கிறதுக்கு. மத்தியானம் டைமும் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகிடுமேனு ஒலையும் வச்சு மீன் மீதி மீன் தான் பொரிச்சு வச்சிட்டோமா, இதையும் வடித்து சாப்பிட்டாச்சு. இலையெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்றதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கலை. மீன் குழம்பு வாழை இலையில் போட்டு சாப்பிட்டோம். அந்த வீடியோ மிஸ்ஸிங் இதில். அப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு மறுபடியும் நான் இது வேகத்துக்கு இது ரொம்ப நேரம் ஆகும். இது விறகடுப்பு. அதனால தான் நான் வந்து அம்மா இதில் சமைக்கிறதுக்கு யோசித்தாங்க, லேட் ஆகும். இல்லை பரவாயில்ல, நீங்கள் விறகடுப்புலேயே சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விறகடுப்பில் தான் செஞ்சோம். மணி 2 மணி போல் ஆகிட்டு நாங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கே. பாருங்க, விறகடுப்பில் செஞ்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குப்பா. அதனால தான் விறகடுப்பில் செய்யலான்னு சொல்லிட்டு அம்மா கேஸெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளே. நான் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நாள் வீடை சுற்றி உங்களுக்கு வீடியோ நான் போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது பின்னாடி உட்காந்து சமைச்சிட்ருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா ஒரு காத்தோட்டமாக வசதியாக நல்லாயிருக்கும் இது இந்த இடம். பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே எல்லாமே தெரியுது. நான் வந்து வல்லாரைக்கீரை வேறு இருந்துச்சு, அது நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு அதையும் நான் விடலை, அதையும் பறிச்சிட்டேன். கொஞ்சம் தான் இருந்தது கொடி கொடியாக, அதையும் பறிச்சுட்டு தொகையில் அரைச்சிட்டோம். தொகையில் அரைக்கிறது காமிக்கலை உங்களுக்கு நான். அதையும் பறித்து தொகையில் அரைச்சி சாப்பிட்டோம். வல்லாரைக்கீரையெல்லாம் கிடைக்கிறப்போ சாப்பிட்றணும் நம்ம, அதெல்லாம் நமக்கு எப்பயும் கிடைக்க மாட்டேங்குது. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதனால் பறிச்சுட்டு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, புளியெல்லாம் வச்சு அது கொஞ்சம் தொகையில் அரைச்சி சாப்பிட்டோம். இங்க பாருங்கள், பச்சை பசேல்னு எப்படி இருக்குன்னு. தொகையலும் சூப்பராக இருந்துச்சு, வாசனையாக நல்லா. புதினா சட்னி மாதிரி தான் அரைக்கணும். இதுவும் அரைச்சிட்டேன் நான். அப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி பூலாம் பறிச்சுக்கிட்டேன் நான். எனக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டு செம்பருத்தி, கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் போட்டு நான் எண்ணெய் காய்ச்சி தான் கொஞ்சம் தேய்க்கிறது. அப்படி அதுக்கு முன்னாடி ரொம்ப முடி கொட்டிக்கிட்டு இருந்தது. இது தேய்க்க ஆரம்பித்த பிறகு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் இது கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கேன். ஊர்லேயே ஆட்டின எண்ணெய் கிடைக்கும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக. அதிலேயே போட்டு காய வச்சு நான் எண்ணெய் காய்ச்சின வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, இது வந்து மருதாணி, அப்புறம் செம்பருத்தி பூ, இது மூணும் பறித்து வச்சுருக்கேன். இது மாம்பழம், அது அம்மா முன்னாடியே அறுத்து வச்சுருந்துருக்காங்க, அது நல்லா கொஞ்சம் பழுத்திருக்கு. அது பப்பாளி நார்த்தங்காய் தான் இப்போ நான் வந்து பறித்தேன். மாம்பழமும் வாழைப்பழமும் அம்மா முன்னாடியே பிச்சு வச்சுருந்துருக்காங்க, அது கொஞ்சம் பழுத்திருக்கு. இந்த இதுதான் சீத்தாப்பழம் தான் கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இப்போ தான் வச்சோம். இது நந்தியாவட்டம் பூச்செடி, அதுவும் நல்லா மொட்டு விட்டுருக்கு, பார்க்கறதுக்கு அழகாக. சின்ன செடி தான் அது, அதுலேயும் பூவெல்லாம் வந்திருக்கு. இந்த வீட்டில் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அதனால் யாரும் இல்லை, அம்மா தனியாக தான் இருக்காங்க. அவங்களே மோட்ரு போட்டு தண்ணியெல்லாம் விடுவாங்க செடிக்கு. அதில் தான் எல்லாம் செடியில் இவ்வளோ காயெல்லாம் இருக்குது.
குளத்துல எல்லாம் கூட தண்ணியே கிடையாது.
எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அம்மா தனியாக தான் இருக்காங்க பாவம், விட்டுட்டு ஆட்டோ வர வச்சு கிளம்பிட்டோம்.
முன்னாடில இருந்து நிக்கிறீங்களா வந்து?
இதை மாதிரி உங்களுக்கும் அம்மா வீட்டுக்கு போன அனுபவம், இந்த மாதிரி காய் பழம்லாம் எடுத்துகிட்டு வந்த அனுபவம் இருக்கான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, அப்பதான். சரி, நீ வேற வெயிட் பண்ணணும்.
என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எதுக்குள்ள வரணும்னே மறந்து போயிட்டேன் அவளையே. எந்த தெருவுல எப்படியோ விழுந்து வந்து.
இந்த மாதிரி அனுபவம் இருக்கிறவங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க, ஆட்டோ கிளம்பிடுச்சு, அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு.
மடியில உட்காந்துக்க, அம்மா மடியில முட்டி கிட்டிட்டு விழுந்துடாம.
நான் மாட்டிக்கிட்டேன்.